Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான இரத்த பொரியல் அட்டகாசமான சுவையில் மணக்க மணக்க எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம ரத்த பொரியல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி 2 பீஸ் வந்து நம்ம ரத்தம் வாங்கியிருக்கோங்க. இது வந்துட்டு இப்படியே தண்ணி விட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரத்தத்தை வந்து நம்ம கை வச்சு அப்படியே நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்து சின்ன சின்ன பீஸை உடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாகவே நம்ம இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க.
இந்த ஆட்டு ரத்தத்தை வந்து இந்த அளவுக்கு நல்லா நம்ம உடச்சி சின்ன சின்ன பீஸாக வர மாதிரி உடச்சி விட்டுட்டாங்க. இப்போ இதை வந்து நம்ம ரத்த பொரியல் வந்து ரெடி பண்ணிடலாங்க.
இப்போ நம்ம ரத்த பொரியல் செய்கிறதுக்கு கடாய் வச்சுட்டோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு. கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கியிருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா முக்கால் பதம் வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம ரத்தம் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வச்சு கரண்டிலேயே இந்த மாதிரி உடச்சி விட்டுறலாங்க.
வந்து வேகட்டுங்க, பார்க்கலாம். இந்த ரத்த பொரியல் வந்து ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இந்த ரத்த குறைபாடு இருக்கிறவங்க வந்து இந்த அடிக்கடி சேர்த்திக்கலாம். அதே மாதிரி எப்போவுமே ஒரு அசதியாக இருக்கும் நம்ம உடம்புல, எப்போவுமே ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த பொரியல் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த வலி எல்லாமே சரியாயிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளட்டு வந்து சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ ரத்த பொரியல் வந்து நம்மளுக்கு முக்கால்வாசி நல்லா வெந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது மட்டும் நல்லா சுண்டி வரட்டுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரத்த பொரியல் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துடுச்சு. கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த தண்ணியே இல்லாமல் நல்லா சுண்டி வந்துருச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி தேங்காய் துருவல் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்தீங்கனாலும் அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரத்த பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் மணக்க மணக்க நம்மளுக்கு வந்து ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.